அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ, தற்போது நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கன்னட மொழியை பேசிவிட்டதாக ஒரு பரபரப்பாக செய்தியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதற்கு கன்னடர்கள் என்னமோ சொல்லக்கூடாத சொன்ன மாதிரியும் ஏதோ ஒரு பொய்யை சொன்ன மாதிரியும் அவங்க பண்ணுறது அப்படி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தெரிந்த இது அவ்வளோதான். கமல்ஹாசன் அவர்கள் சொன்னதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. அவர் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதாவது கன்னட மொழிக்கு தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ஒன்றும் தவறே கிடையாது. உலக மொழிக்கு பொதுவாகவே தாய்மொழி இந்த தமிழ் தான் அப்படிங்கிறத கூடிய சீக்கிரமே நிரூபணம் ஆகிடும். அவங்களுக்கு ஏன் கன்னடருக்கு ஏன் கோபம் வருது? தன்னுடைய தாய்மொழி கன்னட மொழி, அதை இழிவாக பேசிட்டாரு, தமிழை போய் தாய்மொழின்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு கோபம். தமிழ்னோடனே ஒரு ஆக்ரோஷம் அவங்களுக்கு. கன்னட மொழிக்கு வரலாறு கிபி 450 தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி கன்னட மொழி அங்கங்கே பேசியிருந்தாலும் கூட எழுத்து வடிவம் வந்தது கிபி 450ஆம் ஆண்டு தான் கன்னட மொழிக்கு ஹமில்தி என்கிற ஒரு இடத்துல கிடைத்த கல்வெட்டு, அதில் தான் முழுக்க கன்னட மொழியில பதியப்பட்டுள்ளது கன்னட மொழி. 450க்கு அப்புறம் தான் உங்களுடைய வரலாறு ஆரம்பிக்குது. எப்போ? கிபி. அதுபோல் உங்களுக்குன்னு இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா, கன்னட மொழிக்கு இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியில் தான், அதாவது கவிராஜ மார்க்கா என்ற ஒரு இலக்கியம் படைக்கப்பட்டது. ஆனால் தமிழ் மொழிக்கு அப்படி அல்ல. 4000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள இலக்கியங்கள் உங்களுக்கே தெரியும். அதோட இலக்கியம் எந்தெந்த தொல்காப்பியம் அப்படிலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பகால கீழடியில் கிடைக்கப்பட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்பு பானை ஓடுகளில் உள்ள தமிழ் எழுத்து, அப்பயே தமிழுக்கு எழுத்து வடிவம் உள்ளது, எழுத்தை பயன்படுத்தியுள்ளார்கள் தமிழர்கள். இப்போ கன்னட மொழி, மலையாளம், தெலுங்குன்னு வச்சுக்கிட்டாலும் அதில் தமிழ் வாடை இல்லாமல் இருக்கா? அதில் ஒரு தமிழ், ஏதாவது ஒரு தமிழ் உச்சரிப்பு வந்துடும். அப்போ தாய்மொழி தமிழ் தானே, அதையும் ஒத்துக்க முடியல உங்களால், ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் தமிழர்கள் நாங்கள் அப்படி இருந்தால் நாங்கள் கூட ஒத்துக்குவோம். ஆனால் தமிழ் தான் உலகின் மூத்த மொழிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு காரணம் தான் எல்லாருமே தமிழை இழிவுபடுத்துறது. சரி, இப்போ இன்னைக்கு வீடியோ நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழர் அவருடைய காலத்தில் கன்னடா, இப்போ இருக்கிற கர்நாடகா அந்த பகுதியில் சூறையாடின அந்த போர் விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். சொசிஷ்டி திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை. அதில் கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி அப்படின்னு இதை கைப்பற்றியதாக அவருடைய மெய்க்கிருத்தியில் வரும். அந்த கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூன்றும் தான் இன்றைய கர்நாடகா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம்.
நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழர் 985ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தார். அதிலிருந்து 1014ஆம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி புரிந்தார். முதல் 2-3 ஆண்டுகள் எந்த ஒரு போரும் தொடுக்கல. அப்போ நாடு வந்து அமைதியாக இருக்கட்டும்னு அப்போ எந்த ஒரு போருக்கும் போகல. அதன் பிறகு முதல் போர் காந்தலூர் சாலை நடந்தது, தற்போதைய கேரள பகுதியில். அந்த போருக்கு அடுத்து ஈழத்து போர், இலங்கையில் ஒரு போர் புரிந்து கொண்டது. அதன் பிறகு தன்னுடைய பார்வையை வடமேற்கு திசையில் திருப்புகிறார். அப்போதான் அதாவது தங்களுடைய சோழ நாட்டுடைய விரிவாக்கத்துக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் அங்கு போர் புரிகிற சூழ்நிலை. அது மட்டுமல்ல, சாளுக்கியர்கள், மேலை சாளுக்கியர்கள் அவர்கள் கங்கர்கள், நுளம்பர்கள் இவங்கெல்லாம் வந்து சோழர்களை வந்து வளர விடாமல் தடுப்பதற்கு பல காரியங்கள் பண்ணாங்க. இதை அடக்குவதற்காக தான் முதலாம் ராஜராஜ சோழர் அந்த போரை புரிகிறார். அதாவது கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி, அதுதான் இன்றைய கர்நாடகா. இந்த போருக்கு அவருடைய மகனான முதலாம் ராஜேந்திர சோழர் தான் தலைமை தாங்கினார். அதனால இந்த போரில் வெற்றி பெற்றதால அவருக்கு மாதண்ட நாயகர் என்ற ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக தான் ராஜேந்திர சோழர் மிகப்பெரிய ஒரு மாவீரராக செயல்பட்டார் அப்படிங்கிறது குறிப்பிட சொல்லப்படுது. தமிழ்நாட்டின் சேலத்துடைய வடபகுதியும் தற்போது மைசூரின் தென்பகுதி, இதுதான் வந்து கங்கப்பாடி என்று அழைக்கப்பட்டது. இந்த கங்கப்பாடியை தான் ராஜராஜ சோழர் கொங்கு நாட்டு அங்கு உள்ள காவிரி ஆற்றங்கரை வழியாக சென்று கங்கப்பாடியில் போர் புரிந்து அந்த கங்கப்பாடியை அடக்கினார். அங்கு உள்ளவர்களை அடக்கி கங்கப்பாடியை கைப்பற்றினார். அதோடு அருகில் உள்ள தடிகைப்பாடியையும் கைப்பற்றியதாக குறிப்புகளில் சொல்லப்படுது. அடுத்து நுளம்பாடி. நுளம்பாடிங்கிறது வந்து தற்போதைய பெல்லாரி மாவட்டம், அதாவது மைசூரின் கிழக்கு பகுதி. இது நுளம்பர்கள் ஆட்சி புரிந்த இடம். அது கங்கர்கள் ஆட்சி புரிந்த இடத்தை கங்கப்பாடியும் அருகில் இருந்த தடிகைப்பாடியும் போர் புரிந்து வெற்றி பெற்றாச்சு. அடுத்து நுளம்பாடி, இங்கு நுளம்பர்கள், அதாவது பல்லவர்களுடைய ஒரு கிளையினர், அவர் தான் நுளம்பர்கள், அங்கே ஆட்சி புரிகிறாங்க. அந்த நுளம்பாடி அதுதான் மைசூரின் கிழக்கு பகுதி, தற்போதைய பெல்லாரி மாவட்டம். அங்கே ஒரு போர் புரிந்து, மாபெரும் போர் புரிந்து அங்கே நுளம்பாடியும் கைப்பற்றுகிறார்கள். ஆக மொத்தம் கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி, மொத்தம் அந்த மொத்த கர்நாடகாவையும் கைப்பற்றுகிறார் ராஜராஜ சோழர். அப்போதான் மேலை சாளுக்கியர்களை போர் புரிந்து வெற்றி பெற முடியும். ஏன்னா மேலை சாளுக்கியர்களுடைய ஆதரவாக இவங்க தடுப்பாக இருந்தாங்க. அதனால தான் இவங்க 3 பேரையும் தூக்குனது இந்த கர்நாடகா உள்ளவங்களை. இந்த கர்நாடகா பகுதியில் தூக்குனது ராஜராஜ சோழர் அப்போயே 1000 ஆண்டுகளுக்கு முன்பே செய்தார். சரி, இந்த வீடியோ இப்போ எதுக்கு? இப்போ அந்த கமல் அவர்களுடைய பேசி அந்த பிரச்சனை ஓடுது, தமிழ் கன்னடம் இஷ்யூ. அதனால தான் ராஜராஜ சோழர் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கன்னடர்களை தெறிக்க விட்டவர். அங்கே உள்ள கர்நாடக பகுதியை சூறையாடியவர் நம்முடைய தமிழான மாமன்னர் ராஜராஜ சோழர். அவருடைய போர் கங்கப்பாடி, தடிகைப்பாடி, நுளம்பாடி, அவர் போர் புரிந்தார், அங்கே வெற்றி பெற்றார். இதெல்லாம் எதுக்குன்னா சோழ நாட்டுடைய விரிவாக்கம், சோழ நாட்டுடைய பொருளாதார மேம்பாடு, இதற்காக. ரெண்டாவது சோழ நாட்டுடைய இராணுவ பலத்தை காண்பிப்பதற்காகவும் அந்த போர் நடைபெற்றது.
ஒரு தமிழன் அப்போதே கர்நாடகாவை தூள் பண்ணார். அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம உங்களுக்கு சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு சந்திப்போம். நன்றி.